Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை தினமும் பேசிட்டு தான் இருக்கும். அந்த வரிசையில இன்னைக்கு பாலிடிக்ஸ்ல என்ன நடக்குது அப்படின்னு பேசுறதுக்காக நம்ம கூட விதைகள் இயக்கம் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மதி. ஆ நலமா இருக்க மதி.
ஓகே, இப்போ இந்த ரீசன்ட் டேஸ்ல இந்த செங்கோட்டையன், டிடிவி தினகரன் மற்றும் சில பேருடைய இஷ்யூக்கள் போயிட்டு தான் இருக்கு. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, செங்கோட்டையன் அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து பல வருஷமா கட்சியில இருக்கேன், எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வந்து நான் கட்சியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா.
இப்போ எதுக்கு வந்து அவர் ஆப்போசிட்டா ஆக்ட் பண்ணணும், லைக் அதிமுக வந்துட்டு எதிராக எதுக்கு அவர் செயல்படணும்?
கண்டிப்பா மதி. இதை பத்தி பேசுவதற்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
ம்
நம்ம கமெண்ட்லேயே சரி, நிறைய நண்பர்கள்லாம் போதும் பிரதர், செங்கோட்டையெல்லாம் அடிச்சு பெரிய ஆக்கெல்லாம் ஆக்காதீங்க, அவனை பத்தி பேசாதீங்க, இனிமே ஏன் அவனை தொட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்
சில நண்பர்கள் கால் பண்ணியும் ஓகே பிரதர், இதுக்கு மேலே நம்ம பேச வேண்டாம், எதுக்கு அவனை பத்தி பேசிக்கிட்டு திமுகவை நம்ம பேசுவோம், நாமளும் அதை தான் சொல்லியிருந்தோம்.
ம்
ஆனால் ஒரு விஷயம் என்ன உறுத்துதுனாக்க, எனக்கு அந்த மனுஷன், அதாவது எடப்பாடி பழனிசாமி இன்னும் எவ்வளவு அடிகளை தான் தாங்குவார், இன்னும் எவ்வளவு பிரச்சனைகளை தான் அவர் தாங்குவார், இல்லை இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் குடைச்சல்கள் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னும் போது தான் நமக்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. ஏன்னாக்க அவர் கட் என்னைக்கு பொறுப்பேற்றாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, கோர்ட்டு கேஸு கோர்ட்டு கேஸு, நான் உள்ள வரேன் அவன் வெளியில போறான், அவன் நீக்கி இவனை நீக்காத, எத்தனை பஞ்சாயத்தை ஒரு மனுஷன் தனி நபரா தலையில போட்டு சுமப்பாரு. இதுக்கு இடையில இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது தொகுதிகளுக்கு நேரடியா போயிட்டு எடப்பாடி பழனிசாமி யாரையும் நம்பாம இப்ப மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் ஒரு பிரச்சாரத்தையும் மேற்கொண்டிருக்காரு.
ம் ம்
அப்போ இவ்வளவு பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு அந்த ஒரு மனுஷன் இந்த இயக்கத்தை தனிநபரா கட்டி இழுத்துட்டு போறாரு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் அந்த இடத்துல ஓபிஎஸ் இருந்திருந்தாலோ செங்கோட்டையன் இருந்திருந்தாலோ என்னைக்கோ கட்சியை அழிச்சிட்டு போயிருப்பாங்க. ஏன் பிஜேபியை அழிச்சிருக்கும் அதிமுகவை, நிச்சயம் அது செய்யும்.
ம்
ஏன்னா பிஜேபியினுடைய வரலாறு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னாக்க எந்த கட்சி கூட கூட்டணி சேருதோ கூட்டணி கட்சிகளை தான் அது வந்து கபலீகரம் பண்ணுமே தவிர எதிரில் இருக்கிறவங்க கபலீகரம் பண்ணாது. அப்போ அசுர பலத்தோட இருக்கிற பாஜகவை கூட்டணியில வச்சுக்கிட்டு பாஜகவையும் தமிழ்நாட்டுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுன்றது வந்து அது எடப்பாடி பழனிசாமி மேல மட்டும்தான் முடியுன்றதுல நான் வந்து உறுதியா இருக்கிறேன். அவர் இல்லாம அந்த போஸ்டிங்ல வேற யாராவது இருந்தா கண்டிப்பா கபலீகரம் பண்ணியிருப்பாங்க. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல இவனுங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு ஒரு துரோகிகள் கூட ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இவனுங்க தமிழ்நாடு முழுக்க அவதூறு பேசிட்டு போவானுங்க. அதை பார்த்துட்டு நாம சும்மா இருக்க முடியாதுல்ல. அப்போ அது மட்டும் இல்லாம இவனுங்க பேசுறதை தான் இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் முதன்மைப்படுத்துது.
ம்
அப்போ அதற்கான எதிர்வினையை நாம விளக்கத்தை தொண்டர்கள் மத்தியிலும் வைக்கணும், பொதுமக்கள் மத்தியிலும் வைக்கணும். அதுக்காக தான். அது மட்டும் இல்லாம நம்ம செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, நான் வந்து அதிமுகவுடைய தீவிர விசுவாசி, ஐம்பத்தி ரெண்டு காலம் இருந்தேன், எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி. சரி, எம்ஜிஆரோட தீவிர விசுவாசினா போய் அவருக்கு பக்கத்துல குழி தோண்டி படுத்துக்க அப்படிதான் நாங்க சொல்லுவோம். அப்ப நீ எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி, அம்மா அவர்களுடைய அன்பை பெற்றவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னாக்க, நீங்க ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அப்போ ஒரு துரோகி ஒளிஞ்சிருக்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் பேரை சொல்லி ஒரு துரோகி ஒளிஞ்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் எந்த வித ஒரு பிரதிபலனும் இல்லாம, எந்த ஒரு அடிப்படை உறுப்பினர்களுக்கு கூட பதவி பெறாம இன்றைக்கு எம்ஜிஆருக்காக ஜெயலலிதாவுக்காக இன்றைக்கும் கட்சியில உழைக்கிறவங்க இருக்காங்க. வாரம் முழுக்க ஒரு இடத்துல போய் வேலை செய்வாங்க. கட்சி தேர்தல் சமயத்துல ஒரு ரெண்டு நாள் வந்து கட்சிக்காக உழைப்பாங்க. அப்பேற்பட்ட நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னும் ஒரு வார்டு மெம்பர் ஆனது இல்லை, ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆனது கிடையாது. ஆனா அவங்க கட்சிக்காக உழைக்கிறாங்க. கேட்டா நான் எம்ஜிஆர் ரசிகன்பா, நான் அம்மாவுடைய விசுவாசிப்பா, அம்மாவெல்லாம் பல அணிஞ்சிருவான்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்கும் கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர் கோடிக்கணக்கானோர் இன்றைக்கும் அப்படியே இருக்கிறாங்க. ஆனா இவனுங்களுக்கெல்லாம் கட்சியினுடைய பேரை சொல்லி கோடிக்கணக்கான பணங்களை அவன் பிள்ளைங்கள் பேர்ல அவன் பேர்லயும் அமைக்க வச்சுக்கிட்டு இன்னைக்கு அந்த கட்சியை அழிப்பதற்கு அத்தனை வேலையும் செய்யறான்னா இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாதுல்ல. அப்போ இவர் வந்து தீவிர விசுவாசி தீவிர விசுவாசினாக்க அப்ப கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு நீ நின்று இருக்கணும்ல.
ஆமா.
இதை நீ பொதுவெளியில பேசியிருக்க கூடாது. இதை நீ கட்சியினுடைய மூத்த தலைவர்களை கூப்பிட்டு நீ பேசியிருக்கலாம், விவாதித்திருக்கலாம். ஆனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட துரோகிகள், அதாவது இந்த கட்சியை அழிப்பதற்கு முடிவு செஞ்ச அந்த துரோகிகள் கூட நீ போய் கை கோர்த்து அந்த இடத்துல பேசுற அப்படின்னாக்க உன் மேல நடவடிக்கை எடுக்காம எப்படி இருக்க முடியும்? இதுக்கு முன்னாடி நீ வந்து தலைமைக்கு பத்து நாள் கெடு வச்ச, சரி இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தா நீ கெடு விதிச்சிருப்பியா? அந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வந்திருக்குமா?
ம்.
அம்மா மட்டும் அங்க இருக்கும்போது இவர் இந்த மாதிரி கெடு விதிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, போட்டு பொழந்திருப்பாங்க. பக்கத்துல இருந்த பத்து பேரை சேர்த்து அதே இடத்துல பிளேஸே போட்டு பொழந்திருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு நாகரிகமாக சரி வயதில் மூத்தவர் அப்படின்றதான். இன்னொரு விஷயம், ஏன் இவர் தலைமைக்கு எதிராக திரும்பினாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய பொறாமை மட்டும்தான்.
ம். ஓகே.
ஏன்னாக்க எடப்பாடி பழனிசாமியை கட்சிக்குள்ள கொண்டு வந்ததே செங்கோட்டையன் தான்.
ம்.
அப்போ தன்னை விட ஜூனியரு, என்னை விட சின்ன பையன், நான் பார்த்து வளர்ந்தவன், நான் கட்சிக்குள்ள கொண்டு வந்தவன், என்ன முந்தி போலாமா அல்லது என் ஆலோசனை கேட்காம நீ முடிவு எடுக்கலாமா அப்படின்ற ஒரு பொறாமை எல்லாருக்குமே இருக்கும். இயல்பா மனிதர்களுக்கு எல்லாமே இருக்கும், அது இருந்தாதான் மனுஷன். அந்த பொறாமையின் வெளிப்பாடு தான் என்ன கேட்காம எல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த அவர் தலைமைக்கு எதிராக திரும்பக்கூடிய விஷயமே இதுதான். அது மட்டும் இல்லாம அந்த கோபி தொகுதியில அவர் மாவட்ட செயலாளராக இருக்கார்ல, அந்த ஈரோடு புறநகர் பகுதியெல்லாம், அந்த பகுதியில கிட்டத்தட்ட செங்கோட்டையினால் வெளியேற்றப்பட்டவர்கள் பதினெட்டு பேர் இருக்காங்க.
ம்.
அவர்கள் எல்லாம் அதிமுக என்ற கட்சியினுடைய தீவிர விசுவாசிகள். பதினெட்டு பேர் செங்கோட்டையினால வெளியில போனவங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி முக்கியமா அல்லது செங்கோட்டையன் முக்கியமா?
கட்சி தான் முக்கியம்.
தனிநபரோட கட்சி முக்கியம். அப்ப அந்த இடத்துல வலுப்படுத்தணும் கட்சியன்னு எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்றாரு. அப்போ இந்த செங்கோட்டையனாக இஷ்டத்துக்கு இவனை நீக்கு, அவனை சேரு அப்படின்னு இவனுக்கு போஸ்டிங் கொடுன்னு இவருடைய தலையீடு அதிகமாக இருக்கும்போது தான் எடப்பாடி பழனிசாமி இப்படியே போனா கட்சி அந்த இடத்துல காணாம போயிடும்.
ம். ம்.
அப்ப என்ன பண்றாருனாக்க தன்னிச்சையாக முடிவு எடுத்து கட்சிக்கு உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு சில பொறுப்புகளை எடப்பாடி பழனிசாமி வழங்குறாரு. இது வந்து செங்கோட்டையனை வந்து ஆத்திரம் மூட்டுது. அப்ப இது செங்கோட்டையனை ஆத்திரம் மூட்டும் போது தான் இவர் வந்து கருவம் வச்சுக்கிட்டே வர்றாரு.
ஓகே.
எப்ப நாம வந்து குண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா பார்த்துக்கிட்டே வராரு. ஆஹ் பார்த்துக்கிட்டு இருந்து பொறுமையா எப்ப அந்த பிரச்சனை வருதுன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடக்குது.
ம்.
அந்த பாராட்டு விழா பேனர்ல ஆஹ் புரட்சித்தலைவி அம்மா எம்ஜிஆர் அவருடைய புகைப்படம் இல்லை, அதனால நான் அந்த பாராட்டு விழாவில் நான் கலந்துக்க மாட்டேன்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
ம்.
அந்த நிகழ்ச்சி முதல்ல கட்சியினுடைய நிகழ்ச்சியா? அதை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். இப்ப அதிமுக கட்சி நிகழ்ச்சினா எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் கூட இல்லாமல் கூட இருந்துரும். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்ப அந்த நிகழ்வு என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எடுக்கிறாங்க, விவசாய சங்கங்கள் எடுக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்ற ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. அப்ப அந்த திட்டத்தை நாம வந்து ஆஹ் பலனடைஞ்சிருக்கிறோம். அனைத்து நீர்நிலையிலுமே நிரம்பி கிடக்குது.
ம்.
இப்பேற்பட்ட சூழல்ல அந்த விவசாய சங்கம் தன்னிச்சையாக ஒரு விழா எடுக்குது. அவங்களுக்கு தெரியுமா யார் புகைப்படத்தை போடணும், யார் புகைப்படத்தை போடக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கடைசியாக நிறைவேற்றி கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி, நிதி ஒதுக்குனது எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அப்போ அவருக்கு பாராட்டு விழான்னு சொல்லிட்டு அவங்க நடக்கிறாங்க. அந்த தன்னியல்பாக மக்கள் நடத்திய பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறாரு.
ஓகே.
ஆனா இதுல போயிட்டு அவங்க படத்தை போடல, இவங்க படத்தை போடலனாக்க இது கட்சி நிகழ்வுல தவிர்த்திருந்தா,
ஓகே, கட்சியோடைய முதன்மை தலைமைகளோட படத்தை போடல, இவர் படத்தை போட்டிருக்காங்கன்னு ஒரு இது பண்ணிருக்காங்க.
ஆமா கான்ட்ரவர்சி அவரு கிளப்புறாரு.
ஓகே.
ஆனா அது கட்சி நிகழ்ச்சி இல்லையே. கட்சி நிகழ்ச்சியில தவிர்த்திருந்தா நீ கேள்வி எழுப்புறதுல நியாயம்.
ம்.
நீ எழுப்பின கேள்விக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களுமே கொதிச்சு விழுவாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நிற்பாங்க. எப்படிங்க நீங்க கட்சியுடைய நிகழ்வுல அம்மா புகைப்படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் பயன்படுத்தாம இருக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தொண்டர்களுமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்புவாங்க. ஆனால் அது ஒரு விவசாய சங்கமோ மக்கள் தன்னியல்பாக நடத்தலாம். அதுல போய் நீ கேள்வி எழுப்பலாமா? சரி, நீ இப்படி கேள்வி எழுப்பினா நாங்க இன்னொரு கேள்வி எழுப்புறோம். இலவச மிதிவண்டி கொடுக்குற விழா வந்து செங்கோட்டையன் தொகுதியில நடந்துச்சு.
ம்.
அதுல மு க ஸ்டாலின் புகைப்படமும் கருணாநிதி புகைப்படமும் இருக்கு அந்த பேனர்ல. அதுல எம்ஜிஆர் புகைப்படமும் ஜெயலலிதா புகைப்படமும் இல்லை. நீ ஏன் அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துகிட்ட அப்படின்னு நாம கேள்வி கேட்கலாம்ல. கருணாநிதி புகைப்படம் போட்டிருக்கு, ஸ்டாலின் புகைப்படம் போட்டிருக்குது, அந்த நிகழ்ச்சியில் நீ ஏன் போய் கலந்துகிட்ட அப்படின்னு நாம எதிர்கேள்வி கேட்டா அதுக்கு செங்கோட்டையன் கிட்ட பதில் இருக்கா? கிடையாது. அப்போ இப்படிதான் பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் மௌனமா இருக்கிறாரு. அப்புறம் திடீர்னு போய் டெல்லியில போய் அங்க சந்திக்கிறேன் இங்க சந்திக்கிறேன் அப்படின்னு மு க ஸ்டாலினை போயிட்டு ரகசியமா சந்திச்சுட்டு வருது.
ம்.
இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல அவர் ஈடுபடுறாரு. இப்படியாக இருக்கும்போது தலைமைக்கு எதிராக கெடு விதிக்கிறாரு.
ஓகே.
நான் உங்களுக்கு பத்து நாள் கெடு விதிக்கிறேன், அந்த பத்து நாள்ல நீங்க என்ன பண்ணணும்னாக்க கட்சியை ஒருங்கிணைக்கணும், கட்சியை வலுப்படுத்தணும்.
ம். ம்.
இவர் கெடு விதிக்கிறார்.
ம். ம்.
நீ யாரு முதல்ல கட்சிக்கு கெடு விதிக்க தலைமைக்கு? இன்னைக்கு நீ கெடு விதிச்சுனாக்க நாளைக்கு போற வர நாயெல்லாம் கெடு விதிக்கும். அப்ப அந்த கட்சியினுடைய கட்டுப்பாடு என்பதே குலைஞ்சு போகும்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருனாக்க, மூத்த தலைவராக இருந்தாலும் கட்சிக்கு எதிராக இவர் குரல் கொடுத்தாருன்னா வரவன் போறவன் எல்லாரும் கேள்வி எழுப்பான், கட்சியினுடைய தலைமை கேள்விக்குள்ளாயிடும். அதனால அனைத்து மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து அவரை விடுவிக்கிறாங்க. ஆனால் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து அவரை விடுவிக்கிறார்.
ம்.
அப்ப இந்த சமயத்துல இவங்க பசும்பொன்ல முத்துராமலிங்க தேவருக்கு ஜ குரு பூஜை நடக்குது. அதுல போயிட்டு செங்கோட்டையன் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிறது தப்பு இல்லை. நீ போயிட்டு வாயை மூடிட்டு வந்திருந்தா பரவாயில்ல. நீ யாரு கூட அங்க கை கோர்த்து நிக்கிற? அங்க மூன்று துரோகிகள் இருக்கிறாங்க. அந்த மூன்று துரோகிகள் கூட கை கோர்த்து அவங்க கூட பிரஸ் மீட் கொடுக்குற.
ம்.
அங்கேயும் நீ எதுவும் பேசல. ஆனா பேசுனது டிடிவி தினகரன் என்ன பேசினாரு? டிடிவி தினகரன் நீ பேச வச்ச.
ஆமா.
நாங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவோம், துரோகத்தை வீழ்த்துவதற்காக நாங்கள் ஒன்றிணைக்கிறோம். அந்த இடத்துல பேசுனது யாரு?
ம்.
டிடிவி.
நாங்க நாங்க ஒரு ஆயுதம் எடுப்போம், அதை நீங்க பாப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு இது பண்ணியிருக்காரு.
ஆமா, அதுல எவ்வளவு நேக்கா இவனுங்க ட்ரிக்ஸ் அந்த ட்விஸ்ட் பண்ணி விட்டானுங்கப்பா, அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ டிடிவி தினகரன் இந்த சாதிய பிரச்சனையை மாத்த பார்த்தாரு.
ஓகே.
அந்த குரு ஜெயந்தில.
தேவர் இதுக்கு.
ஆமா, அதுல என்னன்னாக்க செங்கோட்டையனை வந்து நீக்கிட்டாங்க.
ம். ம்.
எதற்காக நீக்கினாங்க அப்படின்னு உலகத்தையே தெரியும். ஆனா டிடிவி தினகரன் ஒரு புது பாயிண்ட் ஆஃப் வியூவை வைக்கிறாரு, செங்கோட்டையனும் ஒரு ஒரு புது பாயிண்ட் ஆஃப் வியூவை நேற்று வைக்கிறார்.
ம்.
என்னன்னாக்க டிடிவி தினகரன் என்ன சொல்றாருனாக்க, இங்க விருந்தினராக, அதாவது கொங்கு நாட்டு தங்கம் விருந்தினராக இங்க பசும்பொன்னுக்கு வந்திருக்கு, குரு பூஜையில கலந்துகிட்டதால இவர் நீக்கிட்டாங்க.
ம்.
அப்ப இவர் குரு பூஜையில கலந்துக்க கூடாதா, தேவரை வந்து பார்த்து இவர் வணங்க கூடாதா, அதுக்காக நீக்கிட்டாங்களே அப்படின்னு இவர் ஒரு பக்கம் கிளப்புறாரு டிடிவி. இந்த பக்கம் செங்கோட்டையன் நேற்று பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, செங்கோட்டையன் வந்து பிரஸ் மீட்ல உட்காந்துட்டு, நான் குரு பூஜைக்காக போயிருந்தேன், குரு பூஜைக்கு போனதாக என்னை நீக்கி விட்டார்கள் அப்பாவிகள் பாவிகள் அப்படின்னு இவர் ஒரு பக்கம் பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
ம்.
ஆனா எதற்காக நீக்கினாரு? அதே குரு பூஜையில தானே எடப்பாடி பழனிசாமி போய் கலந்துக்கிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேவர் குரு பூஜைக்கு போயிட்டு மாலை அணிவித்து அங்க கையெடுத்து கும்பிட்டு வணங்கிட்டு வந்தார்ல. அப்போ எதுக்காக நீக்கினாங்கன்னு மக்களுக்கு தெரியாதா, அல்லது தொண்டர்களுக்கு தெரியாதா? அப்ப எதுக்கு இந்த ட்விஸ்ட் பண்ற நாடகம்? அப்போ ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகத்தையும் ஒரு சாதியவாதிகளை போல கட்டமைக்க இவங்க பிளான் பண்றாங்க.
ம்.
இந்த டிடிவி குரூப் என்ன பண்ணுறாங்க, முக்குலத்து சமூகமே உன்னை இவங்கெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க, இங்க பாருங்க வாங்க நம்ம சாதி ரீதியா அணிதிரணும்னு சொல்லிட்டு ஒரு சாதிய மோதலை ஏற்படுத்துவதற்கு அங்க டிடிவி தினகரன் முயல்றாரு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, அந்த சமூகத்தினருக்கே தெரிஞ்சிச்சு. யோ எங்களை வச்சு நீ என்ன நான் பிளான் போடுற, நாங்கன்னா அவ்வளவு முட்டாள. இப்ப காலம் வந்து தெளிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு ஒரு செகண்ட்ல நியூஸ் அடுத்தவன்ட்ட போயிடுது. இன்றைக்கும் படிக்காத மக்கள்னு நினைக்கிறீங்களா நீங்க முக்குலத்து சமூகம்? அவங்களுக்கு தெரியாதா இவன் பேசுறது ட்விஸ்ட் பண்ணி விடுறாயா, இவன் உள்ளேயே கோல் மூட்டி விடுறான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதா? அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க. அவங்க முக்குலத்து சமூகம் இந்த மாஃபியா கும்பல்கள் கூட கிடையாது. அதை முதல்ல நாம தெளிவுபடுத்திக்கணும்.
ம்.
பலவேறு கட்சிகள்ல இருக்கலாம், ஆனால் அவர்கள் அந்தந்த கட்சியினுடைய கொள்கை நெறிப்படி வாழறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்க அதே முக்குலத்து சமூகத்தை சார்ந்த ஆர் பி உதயகுமார் அண்ணன் தான் எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார் சட்டசபையில. அதுக்கு என்ன சொல்லுவீங்க? கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க முக்குலத்து சமூகத்துல. ஆஹ் பெரிய பெரிய கட்சியினுடைய பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க.
இந்த ஒரு இன்சிடென்ட்ட வந்துட்டு யூஸ் பண்ணி அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமா, இவங்க ட்விஸ்ட் பண்றாங்க, அப்படியே அப்படியே நேக்கா திருப்பி விடுறானுங்க.
லைக் முக்குலத்தோட.
ஆனா நாம கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, யோ இவன் சாதி ரீதியா கிளப்பி விடுறாயான்னு எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்போ இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த மூன்று பேருமே, இந்த நான்கு பேருமே, இப்ப செங்கோட்டையன் அந்த நான்கு பேர் கூட இணைஞ்சிருக்காரு. இப்போ இவங்க நான்கு பேருமே கட்சிக்கு எவ்வளவு துரோகம் பண்ணாங்கன்னு வரிசைப்படுத்தி பார்த்தோம்னாக்க அவருடைய துரோகம் என்பது அளப்பரியது. முதல்ல ஓபிஎஸ் எடுத்துக்குவோமே.
ம்.
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க மூணுக்குள்ளே இருக்கிற கான் மூணு பேருக்குள்ள இருக்கிற கான்ட்ரவர்சின்னு ஒன்று இருக்கு. ஏன்னா முதல்வர் பதவியை ஓபிஎஸ் கிட்ட இருந்து புடுங்கினது யார்? சசிகலா. போயஸ் கார்டன்ல ஓபிஎஸ் ஆக அப்போ ஓபிஎஸ் முதல்வராக இருந்தார்ல, அப்போ அவரை வர வச்சு முட்டி போட வச்சு செருப்பால அடிச்சு தான் ராஜினாமா கடிதத்தை எழுதி வாங்கினாங்க சசிகலா.
ம்.
அப்போ இன்னைக்கு யார் கூட இருக்காங்க? இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க. அப்போ முதல்வர் பதவி ஓட்டுறது புடுங்கினது யாரானாக்க சசிகலா. சரிடா, நீங்க தனியா ஒரு பதினெட்டு எம்எல்ஏ கூட்டிட்டு போனார்ல ஓபிஎஸ், அப்போ கட்சியை ஒருங்கிணைக்க பாக்குறாங்க. ஏன்னா இரட்டை இலை சின்னம் வந்து பிரச்சனையா இருக்கு. அப்போ வந்து கட்சியை ஒருங்கிணைக்கும், சின்ன சின்னத்துக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இபிஎஸ் தரப்பு ஓபிஎஸ் தரப்பு கிட்ட பேசுறாங்க. அப்போ ஓபிஎஸ் தரப்பு என்ன சொல்லுதுனாக்க, நீங்க சசிகலாவையும் டிடிவி தினகரனும் கட்சியை விட்டு நீக்கினாதான் நான் வந்து இணைவேன் அப்படின்னு சொன்னது யாரு?
ஓகே.
ஓபிஎஸ். அப்ப இன்னைக்கு இவங்க ஒன்னா இருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ள அன்னைக்கு நடந்த குடும்ப சண்டை யாரு பாக்குறது? அப்போ ஓபிஎஸ் தொடர்ச்சியாக திமுகவினர் கூடயும் தொடர்புல இருக்கிறாரு. மு க ஸ்டாலினை போய் நேரில் சந்திக்கிறாரு, வாக்கிங் போற இடத்துல போய் மு க ஸ்டாலினை சந்திக்கிறாரு.
ம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது இந்த மாதிரி பாத்திர முடியுமா? லைட்டா சிரிச்சிட்டாலே அவன் பதவியிலே இருக்க முடியாது. அன்னைக்கு அவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ மு க ஸ்டாலினை சந்திக்கிற, ஐபிஎல் கிரவுண்டில் போயிட்டு சபரீசனை போய் நேரில் நீ சந்திக்கிற, கட்டி பிடிக்கிறீங்க, வாழ்த்து சொல்றீங்க. அப்புறம் நீயும் உன் மவனும் மு க ஸ்டாலினை சந்தித்து விட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திறமையாக ஆட்சி நடத்துறான்னு புகழறீங்க. இப்பேற்பட்டவனை எப்படிங்க கட்சியில இருக்கிறவன் ஏத்துக்குவான்? அதிமுக தொண்டன் ஏத்துக்குவானா? இதை இதை ரசிப்பானா அந்த தொண்டன்? அது மட்டும் இல்லாம என்ன பண்ணீங்க, இரட்டை இலைக்கு எதிராக இந்தியா முழுக்கும் எங்கெங்கெல்லாம் நீதிமன்றம் இருக்கோ எல்லா இடத்துலையும் கேஸ் போட்டது யாரு? ஓபிஎஸ். இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து அந்த பலாப்பழம் சின்னத்துல நின்னது யாரு? ஓபிஎஸ். அப்ப இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நீ வேற ஒரு சின்னத்துல அந்த சின்னத்தை எதிர்த்து நீ நிக்கிறனா, நீ புறக்கணிச்சுட்டு போயிருந்தா யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்க அதை எதிர்த்து போய் ஒரு சின்னத்துல நிக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நீ செத்த பணத்துக்கு சமம்னு யார் சொன்னா? நம்ம அண்ணன் ஆர் பி உதயகுமார் சொன்னாரு. என்னைக்கு நீ ரெட்டலை எதிர்த்து நீ ஒரு சின்னத்துல நின்னையோ அன்னைக்கு நீ செத்த பணத்துக்கு சமண்டான்னு சொல்லிட்டாரு. அப்போ ஓபிஎஸ் ஒரு பணம், அந்த பணத்தை மீண்டும் கட்சியில சேர்க்கலாமா? அப்போ இவ்வளவு துரோகம் பண்ண ஓபிஎஸ் கட்சியில சேர்க்க சொல்றீங்க? டிடிவி தினகரனுக்கு வருவோமே. டிடிவி தினகரன் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே நீக்கப்பட்டவர்.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி விட்டு துரத்தி விட்டாங்க. ஏன் துரத்தி விட்டாங்க? ஏன்னா பொம்பளை சவகாசம், பல பெண்கள் குற்றச்சாட்டுகள் வச்சாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய பேரை சொல்லி, அம்மாவினுடைய பேரை சொல்லி பல லட்சம் கோடி பணத்தை அடிச்சிட்டான் அவன். வேட்பாளர் போடுறதுல இருந்து அமைச்சர்களை மிரட்டி பணம் சம்பாதிக்கிறதுல பல லட்சம் கோடி பணம் சம்பாரிச்சு வச்சுட்டான் டிடிவி தினகரன். அப்போ புரட்சி தலைவி அம்மாவினுடைய காதுக்கு இந்த விஷயம்லாம் போக தான் அவங்க கட்சியை விட்டு டிடிவி தினகரன் நீக்கிறாங்க. அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் டிடிவி தினகரன் கட்சிக்குள்ள வரலையே. அப்ப நீ விசுவாசியா? நீ இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு பேர் வைக்கிறல்ல, எதை எதிர்த்து நீ அந்த பேரை வைக்கிற?
ம்.
அதிமுகவை எதிர்த்து. எந்த ரெட்டலை எதிர்த்து நீ போட்டியிட்ட? அப்ப நீயும் ரெட்டலை எதிர்த்து நீ போட்டிட்டு இருக்க. அப்ப நீ உண்மையாகவே அம்மாவுடைய விசுவாசியா இருந்தா அம்மா ஏன் உன்னை கட்சியில் விட்டு நீக்கிறாங்க? உண்மையாகவே நீ அதிமுகவை மீட்கக்கூடியவனாக இருந்தால், அம்மாவினுடைய விசுவாசியாக இருந்தா நீ எதுக்கு ரெட்டலை சின்னத்தை எதிர்த்து நீ அமமுக என்ற கட்சியை ஆரம்பிச்சு நீ எலெக்ஷன்ல நிக்கிற? அப்போ நீ துரோகியா இல்ல எடப்பாடி பழனிசாமி துரோகியா? அப்ப இந்த கேள்வி எழுப்புதுல. சரி, இந்த பத்தாண்டு காலம் நீங்க வந்து அதிமுக வந்து நீக்கினாங்கல்ல டிடிவி தினகரன், அந்த பத்தாண்டு காலம் டிடிவி தினகரன் எங்க இருந்தார்? கூத்தியாவோடு பாண்டிச்சேரியில குடியிருந்தார் பத்தாண்டு காலம். தமிழ்நாடு எல்லைக்குள்ள பார்டருக்குள்ள வரல. வந்தா இருந்தானா புடிச்சு பொழந்து விட்டுருப்பாங்க அம்மா அவர்கள். அப்ப பத்தாண்டு காலம் நீ அங்க இருந்த. அந்த பத்தாண்டு காலம் இங்க திமுகவை எதிர்த்து, மத்திய அரசை எதிர்த்து இங்க அரசியல் செஞ்சது யாரு? இந்த அதிமுகவுக்காக பேனர் கட்டினது யாரு? கொடி கட்டினது யாரு? போஸ்டர் ஓட்டுனது யாரு? இந்த அதிமுக தொண்டை. அப்ப பத்தாண்டு காலம் நீ உல்லாசமா இருந்த பாண்டிச்சேரியில கூத்தியாலோடு கும்மாளம் அடிச்சுட்டு குடியும் கூத்துமா இருந்த நீ. அப்ப இந்த பத்தாண்டு காலம் கட்சிக்காக உழைச்சது யாரு? பத்தாண்டு காலம் இந்த கட்சியை கட்டி காப்பாத்தினது யாரு? பத்தாண்டு காலம் நீ காணாம போயிட்டியா? அப்ப நீ தான் அதிமுகவின் தீவிர விசுவாசியா?
ம்.
அப்ப உன்னை எப்படி தொண்டன் ஏத்துக்குவான்? அப்படியே சசிகலா பக்கம் வருவோம். சசிகலாவையும் அம்மா அவர்கள் வீட்டை விட்டே துரத்தி விட்டாங்க. கிட்டத்தட்ட நான்கைந்து ஆண்டு காலம் அந்த போயஸ் கார்டனுக்குள்ளே சசிகலா உள்ள வர முடியல. ஏன் துரத்தி விட்டாங்க?
ஏனென்றால் அம்மாவினுடைய பெயரை சொல்லி இவர்கள் அடித்த கொள்ளை, அவ்வளவு பணம் சம்பாரிச்சிட்டாங்க. இன்றைக்கு அம்மாவின் மீது இந்த சொத்து குவிப்பு வந்ததுக்கு, சொத்து குவிப்பு வழக்கு வந்ததற்கு காரணமே இந்த சசிகலா கும்பல் தான். அம்மா அவர்கள் என்ன பிச்சைக்காரியா? இல்ல அவர்களுக்கு வசதி இல்லையா? ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்களே நடிகை.
ஓகே.
அவங்க ஜெயலலிதா அம்மா பிறக்கும் போதே சில்வர் ஸ்பூனோட பிறந்தவங்க, பணக்காரங்க. அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு? அவங்க முன்னணி நடிகையாக தமிழ்நாட்டில் இருந்தவங்க, பல படங்கள் பல ஆளுமைகள் கூட நடிச்சவங்க. அவர்களுக்கு பணம் என்ற ஒரு விஷயமே கிடையாது. இந்த பணத்தை அடிச்சுதான், மக்கள் பணத்தை சுரண்டி தான் நாங்கள் வந்து வாழ்க்கை நடத்துன்ற அவசியம் அம்மாவுக்கு கிடையாது. அப்போ அம்மாவினுடைய பெயரை சொல்லி அடித்தது இந்த மாஃபியா கூட்டம் தான். இந்த மாஃபியா கூட்டம் தான் இன்றைக்கும் லட்சம் கோடியில சொத்து வச்சிருக்கு. இப்போ கூட காஞ்சிபுரம் பக்கத்துல பாருங்க, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு ஆலையை சீல் வச்சாங்க. யாருது? சசிகலா அவர்கள். அந்த படம்லாம் எப்படி வந்தது? சசிகலா என்ன பிசினஸ் பண்ணாங்க? அவங்களாம் சசிகலா என்ன பரம்பரை பணக்காரங்களா? இவங்களாம் திருட்டு சீடி வித்த கூட்டம் அது. இவங்களுக்கு எப்படி அவ்வளவு சொத்து வந்தது? அப்போ இந்த வஞ்சகம் பண்ணி கட்சியுடைய பெயரை சொல்லி அம்மாவுடைய பெயரை சொல்லி இவங்க சம்பாதிச்சதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மா அவர்கள் சசிகலாவையே நீக்கிறாங்க. வீட்டு பக்கமே வராது துரத்தி விடுறாங்க. அப்புறமா சசிகலா அவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதுறாங்க அம்மாவுக்கு, நான் ஒழுங்கா நடந்துக்கிறேன், இனிமே எதுவும் பண்ண மாட்டேன், உங்களுடைய கடைக்கன் பார்வை இருந்தால் மட்டும் போதும்னு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுக்கு பிறகுதான் சசிகலாவை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உள்ளேயே சேர்க்கிறாங்க. அப்போ டிடிவியும் நீக்கப்பட்டவர் தான், சசிகலாவும் நீக்கப்பட்டவர் தான், ஓபிஎஸும் திமுக கூட கூட்டணி அமைத்தவர் தான்.
பன்னீர்செல்வம்.
அப்ப இப்பேற்பட்டவர்கள் எப்படி தொண்டன் ஏற்றுக்கொள்வான்? அப்ப யார் துரோகி? அடுத்து செங்கோட்டையனுக்கு வருவோமே. செங்கோட்டையன் சொல்றாருல, நான் வந்து அம்மா காலத்து விசுவாசி, அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவன், எம்ஜிஆர் ரசிகர்.
ஆமாம்.
சரிங்க செங்கோட்டையன் சார், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதற்காக உங்களை கட்சியை விட்டு நீக்கினாங்க? அதாவது அமைச்சர் பொறுப்பை ஏன் உங்கள்ட்ட இருந்து புடுங்கினாங்க? அந்த வரலாறு பற்றி பேசுவோமா? நீங்க தான் அம்மாவுடைய அடையாளம் காணப்பட்டவராச்சே, எதுக்கு செங்கோட்டையன் அம்மா அவர்கள் நீக்கணும்? ஏனென்றால் அவரினுடைய, அதாவது செங்கோட்டையனுடைய உதவியாளருடைய மனைவியை இவர் பண்ண வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டார்.
ஓகே.
அந்த தொடர்பு தெரிஞ்ச உடனே செங்கோட்டையனுடைய மனைவியும் மகனும் நேரா புரட்சி தலைவி அம்மா அவருடைய காலில் விழுந்து, அம்மா இவன் பண்ண வீடே கத்தின்னு கிடக்குறாமா, உதவியாளர் மனைவியை தூக்கிட்டு போயிட்டாமா, எப்ப பார்த்தாலும் பண்ண வீட்டிலே தான் இருக்கிறான், குடும்பத்தை கவனிக்க மாட்டாமா, இப்படி உல்லாசமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காமான்னு சொல்லி அவங்க காலில் விழுந்து கதறின உடனே அம்மா அவர்கள் அன்னைக்கே செங்கோட்டையனை கூப்பிட்டு மிதி செம்ம மிதி மிதிச்சு அமைச்சர் பதவியை புடுங்கிட்டு விட்டுட்டாங்க.
ம்.
அன்றிலிருந்து நீ அமைச்சரானையா? மீண்டும் கட்சி பொறுப்புக்கு உன்னால வர முடிஞ்சுதா? ஆனால் இந்த செங்கோட்டையனுக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
அம்மா அவர்களால் புடுங்கப்பட்ட அந்த அமைச்சர் பதவி மீண்டும் யார் ஆட்சியில் வழங்கப்பட்டது என்றால் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில. அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவால நீங்க மினிஸ்டர் ஆனீங்க. ஒருவேளை அவர் அம்மாவால் புடுங்கப்பட்டவன் அன்னைக்கே அவர் ஓரம் கட்டியிருந்தாருனாக்க உன் நிலைமை என்ன? நீ என்னைக்கே ஆண்டியா போயிருப்ப.
ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் ஒரு டபுள் மைண்டடாவே இருக்காரோ? ஏன்னா அவரே தான் சொன்னாரு வந்துட்டு கட்சியை விட்டு தூக்குனா தூக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இந்த கூத்தை பார்த்தீங்களா மதி நீங்க? அவருங்க அன்னைக்கு வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்த உடனே கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பிரஸ் மீட் வந்து ஈவினிங் கேட்கறாங்க. அதுக்கு செங்கோட்டையன் என்ன சொல்றாரு? கட்சியை விட்டு நீக்கினா எனக்கு சந்தோஷம் தாங்க அப்படின்றாரு.
விடிஞ்ச உடனே பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு? நான் கட்சியை விட்டு நீக்கியதை கேள்விப்பட்டவுடன் என் கண்கள் எல்லாம் அழுதன, விடிய விடிய அழுத, நைட்டு ஃபுல்லா தூங்கல.
நைட்டு ஃபுல்லா தூங்கல, மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டேன்.
சரி, சாயந்தரம் என்னையா சொன்ன? கட்சி விட்டு நீக்கினா சந்தோஷம் தானே சொன்னேன். ஏன் இப்போ வந்து கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு எதுக்காக இப்போ வந்து இந்த நாடகம் ஆடுற? இப்போ இது டபுள் கேம் மாதிரி தெரியலங்களா மதி? இதுலேயே தெரியல இவங்கெல்லாம் சூழ்ச்சி மிகுந்தவனுங்கன்னு சொல்லி இவனுங்க முழுக்க முழுக்க தொண்டர்களுடைய உழைப்பையும் இந்த கட்சியின் பெயரையும் வச்சு சம்பாதிச்சானுங்களே தவிர இந்த கட்சிக்காக அவனுங்க செஞ்சது என்ன மதி? ஐம்பத்தஞ்சு வருஷம் இருந்தேன்னு நீ சொல்றல, ஐம்பத்தஞ்சு வருஷம் நீ என்னையா பிடிங்கிட்ட இந்த கட்சிக்காக தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். ஐம்பத்தஞ்சு வருஷம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நீ என்ன பண்ண? ஒன்னால பதினெட்டு பேர் உண்மையான அதிமுக தொண்டர்கள் பதினெட்டு பேர் விலகி போனதுதான் மிச்சமே தவிர ஒன்னால கட்சிக்கு என்ன பயனு? அப்போ இந்த செங்கோட்டையனும் எவ்வளவு பெரிய துரோகியா இருந்திருக்காங்க பாருங்க. அப்ப கட்சி ஒரு நடவடிக்கை எடுக்குது மதி, அந்த கட்சியினுடைய நடவடிக்கைக்கு மீறி நீ போய் ஏறினாக்க உன் அடிப்படை உறுப்பினர்கள் பதவியிலும் மீண்டும் விட்டு வைத்தால் அது தலைமைக்கு அழகா? அப்போ இந்த நான்கு பேரினுடைய துரோக வரலாறு இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய வரலாறு. அது மட்டும் இல்லாம டிடிவி பண்ண இன்னொரு சம்பவத்தை எல்லாரும் வசதியா மறந்துடுறாங்க.
ம்.
ரெட்டலை சின்னத்தை வாங்குறதுக்கு டெல்லியில போய் அறுபது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து மாட்டி சிறையில இருந்தவன் தான் இந்த முட்டை போட்டான்.
ம்.
ரெட்டலை சின்னத்தை யாருக்கும் தெரியாம அபகரிப்பதற்கு திருட்டு வேலை பண்ண பையன். அப்ப இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட திருடனை கட்சிக்குள்ள சேர்க்கலாமா? அப்ப இவங்களதான் கட்சிக்குள்ள சேர்க்கணும்னு செங்கோட்டையன் சொல்றாரா? இதை நாங்க கேள்வி கேட்கிறோம். அப்ப இப்பேற்பட்ட ஃப்ராடு கும்பலை கட்சிக்குள்ள விட்டாங்க அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? இன்னைக்கு வரைக்கும் சசிகலா என்ன சொல்றாங்க? நான் தான் பொதுச் செயலாளர்னு லெட்டர் பேர்ல எழுதிக்கிறாங்களா? டிடிவி தினகரன் என்ன சொல்றான்? எடப்பாடி பழனிசாமி ஒரு போதும் நான் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றானா இல்லையா? ஓபிஎஸ் என்ன சொல்றாரு? நாங்க இந்த துரோகத்தை வீழ்த்துவோம், அதுக்கு தான் நாங்க ஒன்றிச்சு ஓபிஎஸ் சொல்றாரு இல்லையா? அப்ப இப்பேற்பட்ட திருட்டு கும்பலை எதுக்காக கட்சியில சேர்க்கணும்? கட்சி நல்லா தானே போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து ஏத்துக்கிட்டாங்களா? இதுல பிரிஞ்சு போனவர்கள் பிரிஞ்சு போக சொல்றாங்க.
ம்.
ஆஹ் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருக்கிட்ட இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலாளரும் யாருக்கிட்ட இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் யாருக்கிட்ட இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. அப்புறம் எங்க யா கட்சி பிரிஞ்சுது? இவங்கெல்லாம் நீக்கப்பட்டு எப்ப தூக்கி போட்டாங்க சல்லா காசு. அப்ப கட்சி பிரிஞ்சு கிடக்குதுன்றதே ஒரு ஒரு பொய்யான வாதம். அது
நீக்கப்பட்டதுக்கும் பிரிஞ்சிருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாம பேசிட்டு இருக்காங்க.
பிரிஞ்சு வித்தியாசம் இருக்குல்ல மதி. அப்போ முழுக்க முழுக்க அதிமுக ஸ்ட்ராங்கா வலுவா இருக்கு. இவங்க அதுல குடைச்சல் கொடுக்கணும், அல்லது இவனுங்க இத்தனை நாள் இப்ப சம்பாரிச்சாங்கள பணத்தை, அந்த பணத்தை சேஃப்டி பண்றதுக்கு அதிகாரம் பதவி வேணும். ஏன்னாக்க இப்ப இவனுங்க ஓரம் கட்டிட்டாங்க அதிமுக ஆளுந்து பண்ணிட்டாக்க வரவும் வரவெல்லாம் மிரட்டுவான்.
ம்.
யோ நீ இவ்வளவு சொத்து சேர்த்து இருக்கிறன்னு திமுக தரப்பு மிரட்டுவான், பாஜக தரப்பு மிரட்டுவான். நீ இவ்வளவு கொடுக்குறியா இல்ல அங்க போட்டு கொடுக்குவா? அப்ப இவங்களுக்கு அரசியல் பாதுகாப்பு தேவை. இவங்களுடைய அந்த பினாமி சொத்துக்களை சொத்துக்களை பதுக்கி பதுக்கி வைப்பதற்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு தேவை. அப்ப அந்த அரசியல் பாதுகாப்புக்காக தான் எப்படியாவது மீண்டும் அதிமுகக்குள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்னு இவர்கள் முயற்சி பண்றார்களே தவிர இவர்களுடைய நோக்கம் என்பது அதிமுகவை அப்படியே கட்டி காப்பாத்தி வெற்றியின் பாதை கொண்டு செல்வது என்பது இவர்களுடைய நோக்கம் அல்ல.
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி என்னங்க பண்ணார் கட்சிக்காக? சொல்லுங்க பாப்போம். எடப்பாடி பழனிசாமி ஏதாவது துரோகம் பண்ணாரா? இன்றைக்கு வரைக்கும் கிளீன் ஹேண்டு. நான் வந்து அதிமுகவுடைய அந்த தொண்டர்களை வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விதம் என்னன்னாக்க, அதிமுக தன்னுடைய அதிமுக தொண்டனுக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒருத்தன் வரணும்னாக்க அவன் பியூர் ஏஐஏடிஎம்கே பிளட்டா இருக்கணும்.
எந்த துரோகமும் செய்யாதவனா இருக்கணும்.
ஆனா இப்போ அவரை பார்த்து தானே செங்கோட்டையன் சொல்றாரு, இந்த மாதிரி வந்துட்டு அவர் ஏ ஒன் கேஸ் இருக்கு, நாங்க வந்துட்டு பி டீம் கிடையாது, அவர் மேலதான் வந்துட்டு ஏ ஒன் கேஸ் கேஸ் இருக்கு, இந்த கேஸை பத்தி பேசினா அவர் இப்போ வரைக்கும் பயப்படுறாருல்ல அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அவர் பயப்படல. எடப்பாடி பழனிசாமி ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசினார். என்ன பேசினார்னா, ஏன் என் மேலதான் கொடாநாடு வழக்கு போட்டீங்கல்ல, ஆட்சி வாங்கையில தானே இருக்கு. ஸ்டாலினை பத்தே கேட்டார், ஆட்சி வாங்கையில தானே இருக்கு, நீ போலீஸ்லாம் வாங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு, விசாரிச்சு உண்மையை கொண்டு வா, என் மேல நடவடிக்கை எடு பார்ப்போம் அப்படின்னு தைரியமா கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதுல ஏ ஒன்னு பி டீம்னு இவர் சொல்லிட்டாரு. ஏன்னாக்க எதற்காக எடப்பாடி பழனிசாமி பி டீம்னு சொன்னார்னாக்க, இன்னைக்கு இவங்க நாலு குரூப்பும் யாருக்கு ஆதரவாக செயல்படுது? இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல விவாதமா என்ன இருந்திருக்கணும்? நேருவினுடைய எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அந்த மோசடி, அதுதான் விவாதமா இருந்திருக்கணும். இன்றைக்கு போக்குவரத்து துறையில மோசடி நடந்திருக்கடா, கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்காடா நாம சொல்றோம். அப்ப அதுதானே விவாத பொருளா இருந்திருக்கணும். அப்போ அந்த விவாதத்தை மழுங்கடிப்பதற்கு, அதை திசை திருப்புவதற்கு இந்த நிகழ்வு யாருக்கு தேவைப்படுது? திமுகவுக்கு தேவைப்படுது. அப்போ ஓபிஎஸ் யாரு? திமுகவுடைய பக்கா திமுக. அப்போ அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருனாக்க, நீங்க உண்மையான மக்கள் பிரச்சனையை திசை மாற்றுவதற்கு நீங்க திமுகவுக்கு ஆதரவா செயல்பட்டீங்கன்னா அப்ப நீங்க பி டீம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இவரு ஏ ஒன்னுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ம். ம்.
சரிங்க, ஏ ஒன்னு தானே. திமுகவுக்கு இன்றைக்கு வரைக்கும் சட்டசபையிலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி குடைச்சல் கொடுக்குறாரு எடப்பாடி பழனிசாமி தானே. எடப்பாடி பழனிசாமி உண்மையாவே குற்றவாளியா இருந்தாக்க நடவடிக்கை எடுக்கிறதா? ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஆதாரம் ஒண்ணு கூட கிடையாது. அப்போ நீ பொய்யான குற்றச்சாட்டை புதுவெளியில் வச்சிருக்க. இதுக்காக தான் நம்ம மதிய நாம இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப ஏ ஒண்ணுன்னு போற போக்குல சொல்லிட்டு போயிட்டான்ல.
ஆமா.
இதற்கு ஆர் எஸ் பாரதி ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. ஆர் எஸ் பாரதி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எடப்பாடி பழனிசாமியை கொடாநாடு வழக்கிலிருந்து காப்பாற்றி விட்டதே இந்த செங்கோட்டையன் தான் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம், ம், ம்.
யாருக்கு ஆதரவா வராரு ஆர் எஸ் பாரதி?
செங்கோட்டையன்.
செங்கோட்டையனுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறாரு. உனக்கு ஆதரவா திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஏன்டா குரல் கொடுக்கணும்? உனக்கு ஆதரவா ஏன் குரல் கொடுக்கணும்? அப்படின்னா நீ காப்பாத்தி விட்டுட்ட. சரி, உனக்கு தான் நீ தான் குற்றவாளின்னு சொல்றல, ஏவன் சொல்றல, ஆதாரம் மயிறு எங்கடா? செங்கோட்டையன் இன்னைக்கு செங்கோட்டையன் உண்மையாகவே யோக்கியவனா இருந்தா எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் என்பதற்கு ஆதாரத்தை வெளியிடு. நீ சொல்றல ஏ ஒன்னு சொல்றல, ஆதாரத்தை வெளிக்கொண்டு வா. உன் ஆதாரத்தை உன்னுடைய எஜமான நீ அதி திமுக இருக்கான்ல, அந்த திமுக கொண்டு போய் கொடு. திமுக கிட்ட தான் காவல்துறை இருக்குல்ல, காவல்துறை விசாரிக்கட்டும், நடவடிக்கை பார்ப்போம். அப்போ போற போக்குல நீ ஏ ஒன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் மீது நீ அவதூறு பரப்பிக்கிட்டு போற. அதை பார்த்துட்டு நாங்க எப்படி சும்மா இருக்க முடியும்? அப்ப நீ வந்து ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைச்சானாக்கா அதை நாங்க நம்பணுமா? ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கட்சியின் பெயரை சொல்லி நீ வாங்கி தின்னு இருக்க. நீ அப்ப கட்சியினுடைய உண்மையான விசுவாசியா இருந்தாக்க இந்த குற்றச்சாட்டை நீ வைப்பியா? சரி, குற்றச்சாட்டு வைக்கிற, சரிதாங்க, ஆதாரத்தை கொடு. ஏவன் குற்றச்சா குற்றவாளின்னு சொல்றல, ஆதாரத்தை கொடு. சரி, நீ தான் எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றி விட்டேன்னு ஆர் எஸ் பாரதி எதற்காக சொல்லணும்?
ம்.
அப்ப நீ தான் காப்பாற்றி விட்டனாக்க அப்ப அந்த கொலை வழக்குல செங்கோட்டையனுக்கு தொடர்பு இருக்கா? குற்றவாளியை தப்பிக்க வைப்பதற்கு செங்கோட்டையன் முயற்சி செய்தாரா? அப்ப செங்கோட்டையன் மீது வழக்கு போடலாமா? யோ நீ எடப்பாடி குற்றவாளினாக்கா அவரை தப்பிக்க வைப்பதற்கு நீ தான் உதவி பண்ண, அப்ப நீயும் குற்றவாளியான்னு சொல்லிட்டு உன்னையும் கேஸ்ல சேர்க்கலாமா? அதை சொன்னது யாரு? ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. அப்ப ஆர் எஸ் பாரதி உனக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய தேவை என்ன? இந்த கேள்வியை நாங்க எழுப்பலாம்ல. அப்ப முழுக்க முழுக்க இந்த திருட்டு கும்பலுக்கு என்ன ஒரு நோக்கம்னா, அதிமுக நல்லபடியா வளர்ந்து போறது இவங்களுக்கு பிடிக்கல, திமுகவுக்கு எதிராக இவர்கள் களமாடுவது பிடிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி அதிமுகவுக்கு பிரகாசமா இருக்குது. ஸ்டாலினா எடப்பாடியானாக்க மக்கள் கண்ணை மூடிட்டு எடப்பாடி தான் இன்னைக்கு குத்துவாங்க ஓட்டு, அதுல மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அப்ப இதை கெடுக்கணும். அப்ப திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு இவர்கள் சேர்த்து வச்ச பணத்தை சேவ் பண்றதுக்கு இவர்களுடைய ஒரு அரசியல் அதிகாரம் தேவை. அப்போ கட்சியில் ஒரு குழப்பத்தை விளைவிப்பதற்காக இவ்வளவு உள்நோக்கத்தோட இவர் செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக கிட்ட ஓபிஎஸ் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் பணம் திமுக அவர்களுடைய பினாமிகள்கிட்ட இவர் கொடுத்து வச்சு மாட்டிக்கிட்டு இருக்காரு வசமா.
ம்.
குறிப்பா சபரிசன்ட்ட கொடுத்து மாட்டிட்டு இருக்காரு.
ஓகே.
அதனாலதான் அந்த ஐபிஎல் கிரவுண்ட்ல சந்திப்பு, மு க ஸ்டாலினை வந்து வாக்கிங் போகும்போது சந்திப்புலாம் இதுதான், எப்படியாவது பணத்தை மீட்டெடுக்கணும்னு. அப்போ மீட்டெடுக்கணும், அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும்னா திமுகவுடைய அஜெண்டாவை இவர்கள் செயல்படுத்தணும். அதற்காக தான் இவர்கள் முழுக்க முழுக்க இத்தகைய சதி வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. மதி,
ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும் இதுக்கப்புறமா அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படின்றது. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.